அப்பா நல்லவர், பிள்ளை நல்லவர் அப்படி கிடையாது. பிள்ளை கெட்டவன் அப்பாவும் கெட்டவன் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியானவர்கள். அவர் ஒவ்வொரு இறைவனுடைய படைப்பு. ஏமாந்து விடாதீர்கள் என்று இறைவன் அறிவிக்கின்றான். மனிதர்களுடைய ஆடம்பரத்தை கண்டு நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். அப்பா பண்ணுற மாதிரி எப்படி என்ன பண்ண முடியும்? அவர் மாதிரி மீசை வச்சுக்க முடியும், அவர் மாதிரி டர்பன் கட்டிக்க முடியும், தலையில் தலப்பா கட்டிக்க முடியும், அவர் மாதிரி விஷய வேஷ்டி சட்டை பேண்ட்டு எதாவது போட்டுக்க முடியும். அம்மா அப்பா மாதிரி இதுதான் செய்ய முடியும். குணம் செஞ்சுக்க முடியுமா? நடிக்க தான் முடியும். சின்ன வயசுலேருந்து கூடவே பார்த்துட்டு உனக்கு நடிக்க தெரியாதா என்ன? உடனே அப்பா மாதிரியே இருக்கான்ப்பா. எப்படி எதை வச்சு சொன்னீங்க? சட்டை போட்டதுனாலே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி அறிந்து கொள்ளுங்கள். அதை இங்கே தெளிவுபடுத்துகின்றான். நீங்கள் இறைவனின் பண்புகளை கொண்டு அறிந்தால் நீங்கள் உண்மை அறிவீர்கள். மனிதர்கள் பேச்சை கேட்டு அல்ல, அப்படி கிடையாது. உணர்வை கொண்டு அறியுங்கள். நீ உன் நண்பனை பற்றி அறிவித்து கூட நான் உன்னை பற்றி சொல்கின்றேன், அப்படிலாம் கிடையாது. ஒரு காலம் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி. அவனுக்கு தெரியும் எங்கே எப்படி நடக்கணும்னு தெரியும் அவனுக்கு. அப்படி நடந்துப்பான். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா? ஒரு காலம் இல்லை. அவர்களோடு நீங்கள் பல காலம் அல்லது சில காலம் நீங்கள் அவர்களோடு அவளை அறிகின்றீர்கள். உங்களோடு இருக்கும்போது தான் அறிகிறீங்க, இல்லாமல் இல்லை. எங்கள் ஜாதிக்காரன் தான் அந்த ஊரில் இருக்கிறான், எங்கள் ஜாதிக்காரனா ஓகே தெரிஞ்சிருமா உங்களுக்கு? அவன் குணம் எந்த குணத்தோட இருக்கணும் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அப்படியே உங்கள் மொழி பேசினா உங்கள் ஜாதியாக இருந்தால் உங்கள் மதமாக இருந்தால் கரெக்டாக இருப்பான் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படியே நினச்சிட்டு இருக்கீங்க. பழச்சவன் எப்படி ஒவ்வொரு மதம் மதமாக மோல்டு பண்ணி அனுப்புகிறானா என்ன? இந்த மதத்துக்காரங்களாம் இப்படி இருப்பாங்க, இந்த மதத்துக்காரங்க இப்படி இருப்பாங்க, இந்த ஜாதிக்காரன் இப்படி இருப்பாங்க, அப்படியே மோல்டு பண்ணி அனுப்புறான்னு நினச்சிட்டீங்களா? இந்த நாட்டுக்காரன் போல இப்படி தான் இருப்பான் நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் மாறி மாறி இருக்கீங்க. உங்களை படைத்தவனை விட்டு விட்டீர்கள். படைத்தவனின் பண்புகளை கொண்டு அறிவீராகன்னு சொல்லும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கவனை பார்க்குறீங்க. கடைக்கண் கொண்டு பார்க்காதுன்னு சொல்லியிருக்கான். அப்படின்னு எங்கள் அப்பா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, பக்கத்து வீட்டுக்காரன் தான் கடைக்கண் கொண்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானே தவிர எங்கள் அப்பாவோ எங்கள் அண்ணனே பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தமா? இல்லை. அவர்கள் தனித்தனி, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொருவருக்கு கொடுக்கப்பட்டதை கடைக்கண் கொண்டு பார்க்க வேண்டாம் என்றால் பக்கத்து வீட்டுக்காரனை ஏற்று வீட்டுக்காரன் தான் பார்க்கக்கூடாது, எங்கள் அவங்களாம் பார்க்கலாம் அப்படி இல்லை. அப்படி பார்க்குறதுல சண்டை போடுறீங்க. அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி சண்டை போடுறதுனால தானே அவனுக்கு கொடுத்துருக்க எனக்கு கொடுக்கலன்னு கேட்குறேன். சண்டை போடுறீங்களா இல்லையா? ஏற்று வீட்டுக்காரனை கொடுத்துருக்கு எனக்கு கொடுக்கல அப்படியே சண்டை போடுறீங்க. அடுத்தவனுக்கு கொடுத்ததை கடைக்கண்ணுன்னா அடுத்தவர்னா எங்கள் குடும்பத்தை தவிர அடுத்தவர், அடுத்த ஊர், அடுத்த நாடு அப்படி யோசிக்கிறீங்க. அப்படி இல்லை. உங்கள் வீட்டில் தான் பிரச்சனையே வருது, வெளியே பிரச்சனை வர்றதில்லை. அதுக்கு தான் வழிகாட்டுறான். மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு வழிகாட்டப்படுது. இறைவனின் பண்புகளை கொண்டு அறிவீராக. பண்புகளை விட்டு விட்டால் நீங்கள் மனிதர்களே அல்ல. அங்கே அறிவிக்கின்றான், நூகுவே அவன் உன்னுடைய மகன் அல்ல அப்படின்னா பண்புகள் இல்லை அவனுக்குன்னு அறிவிக்கிறான். அப்படின்னா வார்த்தை சொன்னா இல்லை, நீ அவரும் உணர்றான்னு அர்த்தம். நீங்கள் ஒரு சினிமா ஷாட்டு மாதிரி யோசிக்கிறீங்க, ஒரு ஸ்க்ரீனில் ஒரு சீனில் வர்ற மாதிரி யோசிக்கிறீங்க, அறிகிறீங்க. நீங்கள் அவன் அறிவித்து தருகின்றான், அவன் செய்த காரியங்களை அறிவித்து தருகின்றான் அர்த்தம். வேதத்தின் ஒரு வாக்கில் ஒரு வரியில் ஒரு யுகமே இருக்கிறது. அந்த சனம் நிகழ்ந்ததும் இருக்கிறது, அதை யுகங்களாக பார்க்கக்கூடியதும் இருக்கிறது.